கவலையை விடுங்க, இனி உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பில்டப்லாம் கிடையாதுங்க. அட்லீஸ்ட் ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு சொல்லலான்னு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை பண்ணேன். பார்க்கலாம்.
வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பு. மருத்துவ குறிப்புன்றதோட மிகவும் மிகவும் பயனுள்ள குறிப்பு. அவங்கவுங்க ரொம்ப இந்த ஜலதோஷம் வந்துட்டால் கஷ்டப்படுறாங்க பாருங்கள், அதுக்காக ஒரு அரிய மருந்துங்க. பெரிய மருந்துலாம் கிடையாது இது. நம்ம எல்லா ஊர்கள்லேயும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு வால் மிளகு தாங்க. இந்த வால் மிளகுல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற எத்தனை டயர்ட்னஸ் இந்த ஜலதோஷத்தால் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த வால் மிளகு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து ஒரு பத்து கிராம் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த பத்து கிராம் அளவுக்கு எங்கள் நாலு அஞ்சு பேர் நாங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்காக இந்த பத்து கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்து எங்களுக்கு நாலஞ்சு பேருக்கும் இது ஒரு அஞ்சு ஆறு தடவை நாங்கள் சாப்பிடுவோம். அதுவே இது அது அளவு. உங்களுக்கும் இந்த பத்து கிராம் வாங்கி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து நல்லா யூஸாக இருக்கும். ரொம்பலாம் வாங்கி இதை ரெடி பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு இந்த பத்து கிராம் அளவே வாங்கி நீங்கள் இந்த மாதிரி சூடு பண்ணி நல்லா, அதாவது புகை வர அளவுக்குலாம் சூடு பண்ணாதீங்க. லைட்டாக மைல்டாக சிம்மில் வச்சு சூடு பண்ணுங்கள். அதுவே நல்லா உங்களுக்கு நல்லா பொடி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன் நிறையா வாங்கி மிக்சியில் பொடி பண்ணக்கூடாதான்னு, இது மருந்துங்க. நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. அது ஒரு கால அளவு தான், அது அப்படியே இதாகிடும், அதோட வாசனையாக போயிடும். அதனால் நீங்கள் அதெல்லாம் செய்யாதீங்க. இந்த பத்து கிராம் அளவு வாங்கினாலே இதில் பாதி அளவு எடுத்து வச்சுட்டு பாதி நுணுக்கி வச்சாலே நீங்கள் போதும். சூடு பண்ணி அதுவே ஒரு நாலஞ்சு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இது ரொம்பலாம் சாப்பிட முடியாது, ஒரு சிட்டிகை அளவு தான் எடுத்து சாப்பிட்ணும். அதே மாதிரி இது வந்து சாப்பிடும்போது, பொடி பண்ணி சாப்பிடும்போது உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்ணும். இல்லை எனக்கு அதெல்லாம் கசக்குது, ஒரு கா ஒரு மாதிரி இருக்குது, இது சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த அளவு, அதாவது நான் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றத. ஒரு கால் ஸ்பூன் அளவு இந்த வால் மிளகு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வரும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு மணம் இருக்கும். இது வறுக்கும் போதே, ஒரு சிம்மில் வச்சு வறுக்கும் போதே மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு இது இருந்ததுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு உங்களுக்கு ம் இந்த அளவு போதுங்க. ஒரு ஆள் சாப்பிட்ணுன்னா இந்த அளவுக்கு வா எடுத்து பொடி பண்ணி கொடுத்துட்டாலே போதும். ஏன்னா ரொம்ப எல்லாத்தையும் போட்டு பொடியாக்கி வீணாக்காதீங்க, ரொம்ப வீணாயிடும். ஓகேவா? நம்ம இதுவே நான் ரெண்டு பகுதியாக பொடியாக்கி இதை நான் எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொடியாக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு. இதில் போட்டு நீங்கள் நல்லா இடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும்.
மிக்சிலெல்லாம் போட்டு அரைச்சிட்டு சூடு ஆகிடும், அதெல்லாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு நல்லா இடித்து பவுட்ராக்கிக்கிங்க. அதே மாதிரி இதை தேனில் கலந்து சாப்பிட்டு சரி, உமிழ்நீரோட வாயில் போட்டு அப்படியே கரைச்சாலும் சரி, சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கேப் விடுங்க. டீ காஃபி தண்ணி எதுவும் சாப்பிடாதீங்க. அந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குற மாதிரி அந்த டைம். ஓகே, அதனால் அந்த டைம் நீங்கள் எதுவும் கொடுக்காண்டாம். ஓகேவா? நீங்கள் இதை சாப்பிட்டு உங்களோட ரிசல்ட் எப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். நெஞ்சில் கவங்கட்டி இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்குது, இந்த பனி நாள் மழை நாள்லாம் வந்தால் ரொம்ப போராட்டமாக இருக்கும். இந்த ஜலதோஷம் ஆவி பிடிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிகிட்ருப்போம். அப்போ இந்த சைடில் இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜலதோஷத்துலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு விடிவு. பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டேன். இந்த பொடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சின்ன பாட்டில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றவங்களும் சரி, ஒரு பதினோரு மணிக்கு தேன் கலந்து சாப்பிட்டாலும் சரி, சாயங்காலம் நாலரை மணிக்கு, அதாவது ஒரு டீ காஃபிலாம் குடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடுங்களேன். சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் இது பலன் இருக்கும், நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சஜஷன் கொடுங்க. அவங்களும் இந்த மாதிரி ஜலதோஷத்தில் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் அவங்களுக்கு. ஓகே, அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் சொல்லி இதில் நல்லது ந நல்லா இருந்துச்சு அப்படின்னு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். Okay friends, bye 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 bye.